எங்கே வேலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் திருவிழா மாவிளக்கு நம்ம சொரியம்பட்டியில் நந்தா ப்ரோ தான் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாரு. அவர் பேசி தான் அங்கே வந்திருந்தோம். வந்தவுடனே கோயிலில் சல சல சலன்னு ஒரு சத்தத்தை வச்சோம். வச்சு முடிச்சவொடனே எல்லா மக்களுமே இங்கேருந்து இந்த கோயிலை கொண்டு வந்து மாவிளக்கு, அதாவது முடக்கட்டு ஒரு கோயில் இருக்குது, அங்கே அசம்பிள் ஆகிட்டாங்க. இங்கே பூஜையெல்லாம் போட்டு முடிச்சுட்டு திரும்ப ரிட்டன் பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளையார் கோயிலுக்கு வந்து அங்கே தேங்காய் வாழைப்பழத்தை உடச்சி மாவிளக்கு விஷயத்தை முடிச்சாங்கன்னா வேலை ஓவர். இங்கேருந்து இந்த பிள்ளையார் கோயிலுக்கு வர டிஸ்டன்ஸில் இருக்க என்ஜாய்மெண்ட் தான் இன்றைக்கி ஒரு நாள் திருவிழா நமக்கு மெயினான விஷயமே. பெரிய ஆளுங்க, பொண்ணுங்க, பசங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா டான்ஸை போட்டு கொளுத்தி எடுத்தாங்க. இந்த கோயிலை சுற்றி முடிச்சுட்டு வெளியில் வந்தவொடனே அவங்களுக்கு தேவையான ஆட்டங்கள் பாட்டங்கள் எல்லாம் அந்த டிஸ்கோ லைட் வேறு வச்சிருந்தாங்களா போட்டு குத்து குத்துன்னு குத்தி எறிகிறாங்க. நம்மளும் பார்த்தீங்கன்னா விடாமல் அடிச்சுட்டு இருக்கோம். நம்ம கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் கொண்ட குழுவாக வந்து இறங்கியிருந்தோம். அது நைட்டு வேலை மாவிளக்கு சும்மா சொல்லணும் சூப்பராக பார்த்தீங்கன்னா நெருதுளியாக கொளுத்தி விட்டாச்சு. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருந்ததுனால சூரியம்பட்டினால கொஞ்சம் ஜாலியாக தான் இருக்கும். நம்ம தான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்கோம். ஒரு திருப்தியான ஒரு மாவிளக்கு என்ஜாய்மெண்ட்டு சூப்பராக முடிஞ்சது. இந்த கோயில்கிட்ட வந்தவொடனே ஜாலியாக ஒரு டான்ஸை போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவசியம் நடத்துனாங்க. இதை நடத்தி முடிச்சோன்னே தேங்காய் வாழைப்பழம்லாம் முடிச்சதுக்கப்புறம் அன்னதானத்தை போட்டாங்க. அன்னதானத்தை போட்டுட்டு ஒரு திரைப்படம் ஒன்று ஓட்டியிருந்தாங்க. அந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருந்து பார்க்க முடியல. நமக்கு நைட்டு வேலை முடியறதுக்கு 10-12 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு நாள் திருவிழா மாவிளக்கு சொரியம்பட்டியில் ரொம்ப நல்லபடியாக முடிஞ்சது. நந்தா ப்ரோ தான் கூப்பிட்டுருந்தாரு. அடுத்த வேலைக்கு கூப்பிடுங்க அப்புறம் இன்னும் சிறப்பாக பண்ணி தரேன்னு சொல்லிட்டு அவர் ஒரு டாட்டா பாய் பாய் போட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. அடுத்த விளாகில் சந்திக்கலாம். டாட்டா.